முதல்ல இந்த பழனி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஊருக்கு எப்ப இருந்து இந்த பேர் வந்துச்சு, ஏன் பழனி அப்படிங்கிற பேர் வந்துச்சு அப்படின்னு புரிஞ்சுக்கிறணும். ஞான பழமாகவே நீ இருக்கையப்பா முருகப்பா, பழமே நீ, அந்த ஞான பழமே நீ அப்படின்னு ஔவையார் பாடுனதுனால இந்த ஊருக்கு பழனி அப்படின்னு பேர் வந்துச்சு அப்படின்னு ஒரு கருத்து சொன்னாலும், உண்மையாகவே நம்முடைய சங்க இலக்கியங்களை எல்லாம் பார்க்கும்போது இந்த ஊருக்கு பொதினி அப்படின்னு பேர் இருந்திருக்கு. வண்டு படை துதைந்த கண்ணியோன் கழல் உருவ குதிரை மழவர் ஓட்டிய முருகன் நற்போர் நெடுவேள் ஆவி அருகோட்டு யானை பொதினியாங்கன் அப்படின்னு சொல்லி அகநானூறுல சங்க இலக்கியம் ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்னால வந்த அகநானூறுல மாமூலனார் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கவிஞர் இந்த பாட்டை பாடியிருக்காரு. இதில் அவர் சொல்லப்படக்கூடிய நெடுவேள் ஆவின்னு சொல்லி, அதாவது ஆவியர் குடி வேந்தர்கள் எல்லாம் ஆட்சி பண்ணி வந்த பொதினி அப்படிங்கிற இந்த ஊரை பத்தி அங்க முருகப்பெருமான் குடிகொண்டிருக்காரு அப்படின்னு இந்த பழனியுடைய ஆதி பேரானது பொதினி அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. இந்த பொதினி தான் பின்னால மருவி வந்து பழனி ஆயிருக்கலாம் அப்படின்னு ஒரு கருத்து சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம பழனம் அப்படின்னு சொன்னா நல்ல விளைச்சல் இருக்கக்கூடிய நிலம் அப்படின்னு அர்த்தம். ஸோ பழனம் தான் நல்ல விளைச்சல் இருக்கக்கூடிய இந்த நிலத்துல முருகப்பெருமான் கோயில் வாங்கினதுனால இந்த பழனம் தான் பழனி ஆயிருச்சு அப்படின்னு ஒரு கருத்து சொல்லப்படுது. சரி, எது எப்படியோ பழனிக்கு முருகப்பெருமான் வந்து சேர்ந்த கதை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா, அந்த ஆதி கதையானது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச அந்த கதையானது கோவிச்சுக்கிட்டு அந்த ஞான பழத்துக்காக நாரதர் செஞ்ச அந்த கலகத்தினால ஞான பழம் யாருக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் தம்பி விநாயகரும் முருகப்பெருமானும் இந்த உலகத்தை யார் முதல்ல சுத்தி வந்து இந்த ஞான பழத்தை வாங்க போறோம் அப்படின்னு சொல்லி அந்த சிவபெருமான் வச்ச போட்டியில ஜெயிக்கிறதுக்காக ஒரு நொடி கூட தாமதிக்காம உடனே தன்னுடைய வாகனத்தை, அந்த மயில் வாகனத்தை எடுத்து இந்த அத்தனை உலகத்தையும் சுத்தி வந்து நிற்கிறார் முருகப்பெருமான். அதுக்குள்ளேயும் பிள்ளையாரு நம்முடைய அப்பா அம்மா, சாதாரண அப்பா அம்மா கிடையாது, மற்ற எல்லாருக்குமே எல்லா குழந்தைகளுக்குமே அவங்க அப்பா அம்மா தான் உலகம் அப்படின்னு சொன்னாலும் நமக்கு இருக்க அப்பா அம்மா உண்மையிலேயே இந்த உலகத்துக்கே அப்பா அம்மா. இவங்க ரெண்டு பேரையும் சுத்தி வந்தோம்னா இந்த உலகத்தையே சிருஷ்டிச்ச இந்த சிவனையும் சக்தியையும் சுத்தி வந்தாலே இந்த உலகத்தை சுத்தின அந்த பலனானது கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலயே கையிலேயங்கிரியிலேயே நின்ன இடத்துலயே தன்னுடைய தாயையும் தந்தையையும் சுத்தி வந்து ஞான பழத்தை வாங்கிக்கிறாரு. முருகப்பெருமான் வந்து பார்க்கிறாரு, இந்த விஷயத்தை கேட்கிறாரு. பிள்ளையார் இப்படி கொடுத்த அந்த விளக்கமும் அதை ஏத்துக்கிட்டு தன்னுடைய தாயும் தகப்பனாரும் நாரதரும் அவருக்கே ஞான பழத்தை கொடுத்ததையும் அவரால் ஏத்துக்க முடியல. நம்முடைய அண்ணன் நின்ன இடத்துலயே அவனுடைய புத்தியை யோசிச்சு இப்படி பழத்தை ஜெயிச்சுட்டானே, நம்மளும் இனிமேல் அந்த ஞான மார்க்கத்துல போகணும். நம்ம கிட்ட மயில் வாகனம் இருக்குது.